இனி பிரத்யேக செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இந்தியாவின் சமூக ஊடக தளம் அரட்டையில் Dinamalar சேனலை பின்தொடருங்கள்.
தங்கமயிலின் பிக் பாக்ஸ் ஆஃபர்களின் நாலு சாய்ஸ், உங்களுக்கு ஏற்றதை நீங்களே தேர்வு செய்யலாம். இச்சலுகை தங்கமயிலின் அனைத்து கிளைகளில் அக்டோபர் ஐந்து வரை மட்டுமே. தங்கமயில் ஜுவல்லரி, தமிழகமெங்கும்.
பாகிஸ்தானை காட்டிலும் இந்தியாவிடம் அமெரிக்காவுக்கு நல்ல நட்பு இருந்து வந்தது. முதல் முறை ட்ரம்ப் அதிபரான போது இந்தியாவை தலையில் வைத்து கொண்டாடினார். அடுத்து வந்த பைடனும் இந்தியாவுக்கு தான் முழு ஆதரவு. அவர் பாகிஸ்தானை வெகு தூரத்தில் தள்ளி வைத்திருந்தார். ஆனால் ட்ரம்ப் மீண்டும் அதிபரான பிறகு நிலைமை மாறிவிட்டது. பாகிஸ்தானை தன் குழந்தை போல் கொஞ்சுகிறார், எதிரி போல் இந்தியாவிடம் மோதுகிறார். இதற்கெல்லாம் காரணம் ட்ரம்பின் பிசினஸ் மைண்ட். இரண்டாவது முறை அதிபரானதில் இருந்தே அவர் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுக்கு பின்னாலும் பிசினஸ் இருக்கிறது. பைடன் காலத்தில் தந்து உதவிய ஆயுதங்களுக்கு பதிலாக உக்ரைனில் இருக்கும் அரிய வகை கனிமங்களை எல்லாம் அமெரிக்கா அள்ளிக்கொள்ள அனுமதிக்க வேண்டும், இல்லையென்றால் இனி உதவி செய்ய மாட்டோம் என்று உக்ரைனை ட்ரம்ப் மிரட்டினார். இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிறுத்திவிட்டு காசாவை அமெரிக்கா கட்டுப்பாட்டில் கொண்டு வருவேன் என்றார். இப்படி அவர் எந்த நாட்டு விவகாரத்தில் தலையிட்டாலும் அதில் அமெரிக்காவுக்கு என்ன லாபம் என்று பார்க்க ஆரம்பித்து விட்டார். இந்தியாவிடமும் அவர் அதையே செய்தார். மரபணு மாற்றிய தங்கள் காய்கறிகள் பழங்களுக்கு இந்திய சந்தையை திறந்துவிட வேண்டும் என்றார். உள்ளூர் விவசாயிகள் வியாபாரிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கும் என்பதால் இந்தியா அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டது. எனவேதான் இந்தியாவை பழிவாங்கும் விதமாக ஐம்பது சதவீத வரி போட்டு தீட்டினார். ஆனாலும் இந்தியா அடிபணியவில்லை. ரஷ்யா சீனா நட்பை வலுப்படுத்தி அமெரிக்காவை அலறவிட்டது. பாகிஸ்தான் அப்படியல்ல. அமெரிக்காவின் ஆதரவை பெறுவதற்காக அந்த நாட்டிடம் சரணடைந்து விட்டது. ட்ரம்ப் என்ன சொன்னாலும் அதற்கு தலையாட்டும் பூம்பூ மாடுகளாக இராணுவ தளபதி அசீம் முனீரும் மாறிவிட்டனர். இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என்று சொல்லுங்கள் என்றார் ட்ரம்ப். கூச்சமே இன்றி ட்ரம்ப் தான் போரை நிறுத்தினார் என்று பாகிஸ்தானின் இரு தலைவர்களும் கூறினர். அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு தான் தர வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார் ட்ரம்ப். தயக்கமே இல்லாமல் பல போர்களை நிறுத்திய ட்ரம்புக்கு தான் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று இரண்டு பேரும் பரிந்துரை செய்தனர். அமெரிக்காவின் ஆதரவு இருந்தால் போதும் இந்தியாவை எதிர்கொள்ளலாம் என்று பாகிஸ்தான் தப்பு கணக்கு போடுகிறது. இதுதான் சந்தர்ப்பம் என்று நினைத்த ட்ரம்ப் உக்ரைன் போல் பாகிஸ்தானில் கொட்டி கிடக்கும் அரிய வகை கனிமங்களை அமெரிக்காவுக்கு அள்ளிச் செல்ல திட்டம் போட்டார். ஏற்கனவே தனது பேரன் அங்கம் வகிக்கும் கிரிப்டோ கரன்சி கம்பெனியுடன் பாகிஸ்தானை ஒரு ஒப்பந்தம் போட வைத்த ட்ரம்ப் அடுத்ததாக யுஎஸ் ஸ்ட்ராட்டஜிக் மெட்டல்ஸ் எனும் அமெரிக்க கம்பெனியை வைத்து பாகிஸ்தான் கனிமங்களை அள்ளிக்கொள்ள அடுத்த ஒப்பந்தத்தை முன்மொழிந்தார்.
பாகிஸ்தான் துளியும் தயக்கமின்றி அமெரிக்காவுக்கு கனிமங்களை தரும் ஒப்பந்தத்துக்கு ஓகே சொன்னது. நான்காயிரத்து நானூற்று நாற்பது கோடி ரூபாயில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதேபோல் மேலும் பல ஒப்பந்தங்களை போட்டு பாகிஸ்தானில் இருந்து பெருமளவு அரிய வகை கனிமங்களை அள்ள ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். இதற்கிடையே கடந்த செப்டம்பர் கடைசி வாரம் பாகிஸ்தான் பிரதமரும் இராணுவ தளபதியும் அமெரிக்கா சென்று ட்ரம்பை சந்தித்தனர். அப்போது சிறிய பெட்டி ஒன்றில் அரிய வகை கனிமங்களை கொண்டு சென்று காட்டினர். பெட்டியை திறந்து ட்ரம்ப் பார்த்தார். அவரிடம் அசீம் முனீர் கனிமம் பற்றி விளக்கினார். இந்த சந்திப்பு நடந்த ஒரே வாரத்தில் முதல் ரவுண்ட் அரிய வகை கனிமத்தை அமெரிக்காவுக்கு அள்ளிச் சென்றிருக்கிறது யுஎஸ் ஸ்ட்ராட்டஜிக் மெட்டல்ஸ் கம்பெனி. அதில் ஆன்டிமோனி, காப்பர் கான்சென்ட்ரேட் மற்றும் நியோடைமியம் அண்ட் பிராசியோடைமியம் போன்ற அரிய வகை கனிமங்கள் அமெரிக்கா சென்றிருக்கின்றன. பாகிஸ்தானில் பல இடங்களில் அரிய வகை கனிமங்கள் கொட்டி கிடக்கின்றன. குறிப்பாக பலூசிஸ்தான் மாகாணத்தில் எக்கச்சக்கமாக கிடைக்கின்றன. இவற்றில் ஒரு பகுதியை ஏற்கனவே சீனாவுக்கு கொடுத்தது பாகிஸ்தான். இப்போது அமெரிக்காவையும் அள்ளிச் செல்ல பச்சை கொடி காட்டியிருப்பது அந்நாட்டு மக்களிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் அரசின் இந்த செயலுக்கு முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் பிடிஐ எனும் பாகிஸ்தான் தெஹ்ரிக் இன்சாப் கட்சி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுடன் நம் அரசாங்கம் கனிமம் தொடர்பான ஒப்பந்தம் போட்டுள்ளது. இது முழுக்க முழுக்க ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. கனிமங்களை அமெரிக்கா அள்ளிக்கொள்ளும் அம்சம் உட்பட பல விஷயங்கள் அதில் இருக்கின்றன. எல்லாம் ரகசியமாக வைக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இது நாட்டின் இறையாண்மைக்கும் தேச நலனுக்கும் எதிரான ஒப்பந்தம். உண்மை என்ன என்பதை நாட்டு மக்களுக்கு அரசாங்கம் சொல்ல வேண்டும். இந்த ஒப்பந்தம் மூலம் நாட்டை கொள்ளையடிக்க அமெரிக்காவுக்கு பாகிஸ்தான் அனுமதி கொடுத்துள்ளது. இப்படிதான் வெள்ளையர்கள் காலத்தில் நம் வளங்களை எல்லாம் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு முகலாயர்கள் கொடுத்தனர். அப்போது அவர்களுக்கு என்ன சலுகை வழங்கப்பட்டது? அதே போன்ற சலுகைக்காக இப்போது நம் வளங்களை அமெரிக்காவிடம் அடகு வைத்திருக்கிறது இன்றைய அரசாங்கம் என்று இம்ரான் கட்சி கடுமையாக சாடியது. அதேபோல் அரபிக்கடல் பகுதியில் பாகிஸ்தானுக்கு சொந்தமான முக்கிய துறைமுகம் ஒன்றை அமெரிக்காவுக்கு கொடுக்க முன்வந்து இருக்கிறார்கள். இதையும் இம்ரான்கான் கட்சி கடுமையாக விளாசியது. பாகிஸ்தான் மற்றும் மக்கள் நலனை பலி கொடுக்கும் எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் பிடிஐ ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. அமெரிக்காவுடன் போடப்பட்டிருக்கும் ஒப்பந்தம் ஏற்கனவே மோசமான நிலையில் இருக்கும் பாகிஸ்தான் பொருளாதாரத்தை இன்னும் மோசமடைய செய்யும். கடந்த கால பேரழிவுகளில் இருந்து அரசாங்கம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிடிஐ கட்சி சாடியது. பாகிஸ்தானில் கிட்டத்தட்ட ஐநூறு லட்சம் கோடி ரூபாய்க்கு அரிய வகை கனிமங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதை எடுத்து பயன்படுத்தும் அளவுக்கு பாகிஸ்தானிடம் தொழில்நுட்பம் இல்லை, பொருளாதாரமும் இல்லை. பாகிஸ்தானின் இந்த இயலாமையை தான் தங்களுக்கு சாதகமாக அமெரிக்கா பயன்படுத்தி கொண்டிருக்கிறது.
கனிமங்கள் தொடர்பாக இன்னும் பல ஒப்பந்தங்கள் பாகிஸ்தானுடன் அமெரிக்கா போடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி ஒரு பக்கம் சீனா, இன்னொரு பக்கம் அமெரிக்கா என இரு பெரும் நாடுகளையும் நாட்டை சுரண்ட அனுமதி கொடுத்துவிட்டு ஏதோ இந்தியாவுக்கு எதிராக பெரிய ஸ்கெட்ச் போட்டுவிட்டதாக கற்பனை உலகில் மிதக்கிறது பாகிஸ்தான்.